அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வரலட்சுமி விரதம் மகாலட்சுமியினுடைய அருளோடு குபேரனுடைய அருள் கிடைக்க எப்படிலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வணங்க வேண்டும், இந்த பூஜை முறைகளை வந்து பார்த்திங்கன்னா எந்த நாளில் வந்து செய்ய வேண்டும், இது போன்ற அனைத்து விஷயங்களையுமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வரலட்சுமி விரதத்தை வந்து இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அதே போல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து எப்படி வந்து செய்ய வேண்டும், இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி எந்த மலர்களை கொண்டு பூஜைகளை வந்து செய்வது, என்ன நிவேதனங்களை வந்து செய்வது அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பதிவின் மூலமாகவே நம்ம அறிந்து கொள்ளலாம். அன்னை மகாலட்சுமி மாதுளம் கனியிலிருந்து உதித்ததுனால மாதுளங்கி என்று, பத்மராஜனால வளர்க்கப்பட்டதுனால பத்மா என்றும், அக்னி குண்டத்தில் வாசம் செய்வதனால அக்னி கற்பை என்று, ரத்தின வடிவம் எடுத்ததுனால ரத்னாவதி என்று, ஜனக மகாராஜனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகளாதனால ஜானகி என்று, பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கலப்பையினுடைய நுனியிலிருந்து வெளியேற்றப்பட்டவையினால சீதை என்றும், பாற்கடலில் தோன்றியதனால் ஸ்ரீ என்றும் வந்து பார்த்திங்கன்னா போற்றப்படுகிறார். மகாலட்சுமியினுடைய அவதாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா லக்ஷ்மிக்கு முன் தோன்றியவள் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த தேவி, லக்ஷ்மிக்கு பிறகு வந்து பிறந்தவள் வருணி. இவள் மது போன்ற மயக்கம் தரக்கூடிய வஸ்துகளுக்கு தேவதை. லக்ஷ்மியினுடைய திருக்குமாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தமர், சிக்லிதர். அதே போல ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இரண்டு ரூபங்கள் உண்டு. ஒன்று ஸ்ரீதேவி என்ற லட்சுமி, மற்றொன்று பூதேவி என்ற பூமாதேவி வடிவம். இந்த லக்ஷ்மி தேவி வைகுண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமதேவி என்ற சொர்க்கத்தில் வந்து சொர்க்கலட்சுமி, பாதாள உலகில் வந்து பார்த்திங்கன்னா நாகலட்சுமியாக வந்து இருக்கின்றாள். அவள் ராஜாக்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ராஜலட்சுமியாகவும் விளங்குகிறாள். விலங்குகளிடத்தில் சோமலட்சுமியாகவும், புண்ணியவான்களிடம் வந்து பார்த்திங்கன்னா பிரீதி லட்சுமியாகவும், வேதாந்தவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா தயாலட்சுமியாகவும் இருக்கிறாள். வாமன புராணத்தில் மகாலட்சுமியினுடைய திருக்கரங்களில் இருந்து வில்வ விருட்சம் தோன்றியது என்று சொல்லப்படுது. வில்வ மர முட்கள் வந்து பார்த்திங்கன்னா சக்தி வடிவத்தையும், கிளைகள் வேதம், வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு கோடி ருத்ரர்கள் என்று வந்து கருதப்படுகிறது.
அதேபோல் இவ்வளவு சிறப்பு கொண்ட வில்வ மரமே மகாலட்சுமி சொரூபமாகவும் விளங்குகிறது. வில்வ மரத்தை வலம் வருவது மகாலட்சுமியை வலம் வருவதற்கு சமமாகும். நெல்லிக்கனி இருக்கக்கூடிய இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிகிறாள் என்பதும் ஒரு ஐதீகம். மகாலட்சுமி வில்வ மரத்தில் இருப்பதனால மாத பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, திங்கட்கிழமை ஆகிய நாட்களில் வில்வத்தை மரத்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா பறிக்கக்கூடாது. பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண் சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை தீபம் அதேபோல் ஆகிய இந்த மங்கள பொருட்களில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நித்திய வாசம் புரிகிறாள். துளசி செடியிலுமே மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா எழுந்தருளி வாசம் செய்கிறாள். அதே போல் மஞ்சளிலும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கின்றாள். அதனால் துளசி செடியுடன் மஞ்சள் செடியையும் வந்து சேர்த்து நம்மளுடைய வீட்டில் வளர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்ததாக துளசி தரிசனம் எப்படி செய்வது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவிற்கு பிடித்த துளசி லக்ஷ்மியினுடைய அம்சமாகும். வீட்டில் துளசி மாடம் வைத்து தினமும் அதை சுற்றி வந்து வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் வாழை, மாவிலை, எலுமிச்சம்பழம் ஆகியவையிலுமே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்கின்றார். அதனால தான் சுபகாரியங்களில் இவை வந்து பயன்படுத்தப்படுகின்றன. தலைமுடியினுடைய முன்வகிட்டில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்வதனால திருமணமான பெண்கள் முன்வகிட்டில் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் இட்டுக்கொள்கின்றனர். மகாலட்சுமி தாமரை பூவில் வாசம் செய்பவள். லக்ஷ்மிக்கு பிரியமான பூ செவ்வந்தி எனப்படக்கூடிய சாமந்தி பூ. மகாலட்சுமியை சாமந்தி பூ, தாளம்பூ இலைகளாலும் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சிக்கலாம். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதனால துவாதசி என்று நெல்லிக்கனியை உணவில் சேர்த்து கொண்டால் ஏகாதசி விரதத்தினுடைய பலன்களானது வந்து கிடைக்கும். அதே போல் ஆதிசங்கரருக்கு துவாதசி என்று நெல்லிக்கனியை தானம் செய்த பெண்மணிகளுக்கு அவர்களுடைய கனகதார ஸ்தோத்திரம் பாடி லக்ஷ்மி அருளால பெருஞ்செல்வங்களானது கிடைக்க செய்தார். இந்திரன் மகாலட்சுமியை நான்கு பாகங்களாக நிலை பெறச் செய்தான். அவை பூமி, அக்னி, நீர் மற்றும் உண்மை பேசும் மனிதர்கள். இந்த இடங்களில் மகாலட்சுமி நிலையாக இருப்பாள். கோமாதாவை தெய்வமாக வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அம்சமாக கருதி பூஜை செய்வது நம் நாட்டில் உள்ள பழக்கம். அதேபோல் பசுவின் பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வசிக்கிறாள் என்பதனால அதிகாலையில் பசுவினுடைய பின்புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு கண்களில் வந்து ஒற்றிக்கொள்ள வேண்டும். பசுவினுடைய பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதனால காலையில் கோபூஜை செய்த பின் தரிசனம் ஆரம்பமாகிறது. தேவேந்திரன் மகாலட்சுமியை வணங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஐராவதத்தையும் அமராவதி பட்டணத்தையும் பெற்றார். varalakshmi vratham கொண்டாடப்படக்கூடிய இந்த நாளில் நாமும் விரதங்களை இருந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குபேர யோகத்தையும் பெறுவோம்.
நாளை ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை என்று வரலட்சுமி பூஜைகள் வந்து செய்யக்கூடிய ஒரு நாளாக வந்து வந்திருக்கு. வீட்டில் செல்வங்கள் செழிக்கவும் ஆரோக்கியத்துடன் இருக்கவும் இந்த வரலட்சுமி பூஜைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்யப்படுகிறது. இந்த பூஜையை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள பெண்களே செய்து வருகின்றனர். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நாளை தினங்க, நாளை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவிற்கு உரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருது. மற்றொரு தனி சிறப்புகளாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதனால மூல நட்சத்திரம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அன்னை சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரங்களாகும். அதனால இந்த ஆண்டு ஆடி கடைசி வெள்ளியில் விரதங்களை இருந்து வழிபட்டால் மூன்று தேவியார்களை வந்து பார்த்திங்கன்னா வழிபட்ட பலனும் அவர்களுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். varalakshmi pooja என்றும் அழைக்கப்படக்கூடிய varalakshmi vratham ஆண்களும் பெண்களும் வரலட்சுமி தேவியை வழிபடக்கூடிய ஆடி மாதத்தினுடைய கடைசி நாளாகும். லக்ஷ்மி தேவி செல்வ செழிப்பினுடைய அம்சமாகும். அவளை வழிபடுவதனால செல்வம், செழிப்பு, தைரியம், நாணம் மற்றும் கருவுறுதல் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பதினாறு வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து இருப்பதுதான் இந்த வரலட்சுமி விரதம். மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்க வேண்டும். அதேபோல இந்த விரதத்தின் போது பக்தர்கள் தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தினருக்கும் ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். varalakshmi pooja செய்வதற்கான உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலையில் ஒன்பது மணி முதல்ல இருந்து பத்து இருபது மணி வரை வந்து பார்த்தீங்கன்னா இதனை செய்து கொள்ளலாம். அதேபோல் அன்று மாலை நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலும் வந்து செய்யலாம். புனர் பூஜை செய்வதற்கான உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள், அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி என்று சனிக்கிழமை என்று வந்து பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பது மணி முப்பத்தைந்து மணியில இருந்து எட்டு ஐம்பத்தைந்து மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பத்தைந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை வந்து செய்து கொள்ளலாம். மேலுமே கலசத்தில் சந்தனம் பூசப்பட்டு அரிசி, நாணயங்கள், மஞ்சள் மற்றும் இலைகளால் நிரப்ப வேண்டும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக கலசத்தை வந்து மா இலைகளால் அலங்கரித்து மஞ்சள் தடவிய தேங்காயை வந்து மூடி வைக்க வேண்டும். அதேபோல் விநாயக பெருமானை வணங்கி ஸ்லோகங்களை சொல்லி ஆரத்தி செய்து தெய்வத்திற்கு இனிப்புகளை வழங்குவதன் மூலமாக பூஜைகளை வந்து தொடங்குகிறது. பெண்கள் தங்களுடைய கைகளில் மஞ்சள் இலைகளை வந்து பார்த்திங்கன்னா கட்டிக்கொண்டு அதேபோல் உங்களுடைய பூஜைகளை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி கொள்ளலாம். புழுங்கல் அரிசி பொங்கல் மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்புகள் நிவேதமாக வைக்க வேண்டும். பக்தர்கள் சனிக்கிழமை என்று சடங்குகளை வந்து முடித்து குளித்த பிறகு கலசத்தை வந்து பார்த்திங்கன்னா அகற்றிவிடலாம். வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பது அமைதி, செழிப்பு மற்றும் நீதி ஆசீர்வாதங்களை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது.
மேலுமே கலசத்தின் அருகில் குத்து விளக்கு ஏற்றுவது கூடுதல் சிறப்பாகும். இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை காலை பத்து இருபது மணிக்குள் வந்து செய்து முடித்து கொள்ள வேண்டும். வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாலி சரடு மாற்றிக்கொள்ள விரும்பக்கூடிய பெண்கள் மாற்றிக்கொள்ளலாம். மேலுமே சில பெண்கள் உடல் பிரச்சனை காரணமாக இந்த வரலட்சுமி விரதத்தை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கடைபிடிக்க முடியாவிட்டாலுமே அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தில் கடைபிடிக்கலாம். அப்போதும் கடைபிடிக்க முடியாதவர்கள் நவராத்திரி ஒன்பது நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். மகாலட்சுமியினுடைய அருள் அப்பொழுதும் பரிபூரணமாகவே வந்து கிடைக்கும். நாளை நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதங்களை இருக்கக்கூடியவர்கள் தாமரை பூக்களை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து அர்ச்சனை செய்து அந்த மகாலட்சுமியை வந்து வழிபாடுகளை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பரிபூர்ணமாகவே மகாலட்சுமியினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.